எப்படி இருக்கீங்க? ஹாய், ஹலோ, வணக்கம். நிறைய எல்லாருக்கும் எப்படி போச்சு, என்ன போச்சு, என்ன பண்றீங்க எல்லாரும்? ஹாய் ஹாய் ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? என்ன பண்றீங்க? பாலமுருகன், வணிகம் அண்ணன் வாங்க. பாலமுருகன், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வணக்கம் அண்ணாவை தான் வணிகம் அண்ணாவை போட்டீங்களா? எப்படி இருக்கீங்க பாலமுருகன்? எங்க இருந்து மெசேஜ் பண்றீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? வணிகம்னா என்ன ப்ரோ? உதயா வாங்க வாங்க, லைவுக்கு வாங்க எல்லாரும். எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? பிரகாஷ் என்ன பண்றான்? சாப்பிட்டானா? GPay hundred hundred GPay please. Balamurugan, நீங்க அங்க இருந்து பேசுறீங்க, ஹண்ட்ரட் ஜிபேன்றீங்க. ஒர்க்கிங்கா? ஒர்க் பண்றாரா? Okay okay okay. Balamurugan, நீங்க எங்க இருந்து பேசுறீங்க? ஹண்ட்ரட் ருபீஸ் ஜிபேங்க கேக்குறீங்க. ஆல்ரெடி நான் உங்களை பார்த்துருக்கேனா தெரியுமா? எந்த பாலமுருகன், எந்த ஊர் நீங்க? சாப்பிடணும்ப்பா. கொஞ்ச நேரம் லைவ் போட்டு அதுக்கப்புறம் சாப்பிடணும். ஒரு ஒன்பதரை மணிக்கா சாப்பிடலாம். அதனால தான். பாலமுருகன், நீங்க எந்த ஊர் பாலமுருகன்? ஹண்ட்ரட் ருபீஸ் ஜிபே பண்ண போறீங்களா இல்லை கேட்குறீங்களா? சக்தி, ஹாய் சக்தி, எப்படி இருக்கீங்க? என்ன ஊர் நீங்க? I am single. Okay, நீங்க சிங்கிளா நீங்க? Okay okay.
ஏன் மேரேஜ் பண்ணல? பண்ண வேண்டியதுதானே, சிங்கிள் ஏன் சொல்கிறீங்க? மேரேஜ் பண்ணிக்கோங்க. ஏதோ இருக்கியா அண்ணா, எனக்கு ஒரு ஐம்பது ரூபா ஜிபே பண்ணி விடுங்க அண்ணா. ராதா கே கண்டிப்பாக பண்ணலாம்பா. நீங்கள் அங்கேருந்து பேசுகிறீங்க? பாலமுருகன் ஹாய். சக்தி யார் சிக்கலா? சக்தி சக்தி இருபத்தி மூணு இருபத்தி மூணு வயசு ஆகுதா? கண்டிப்பாக கல்யாணம் பண்ணலாம்ப்பா, பண்ண வேண்டியதுதானே. எந்த ஊர் நீங்கள் சக்தி? யாரும் சிக்கலை. ஓகே ஓகே ஓகே, கண்டிப்பாக சிக்குவாங்கப்பா. அப்புறம் என்ன பண்ணுறீங்க எல்லாரும்? சாப்பிட்டாச்சா எல்லாரும்? ஹாய் ஹலோ வணக்கம். அண்ணா சாப்பிட்டீங்களா? இல்லைப்பா, சாப்பிடணும் அதுக்கப்புறம் தான். நீங்கள் சாப்பிட்டீங்களா பாலமுருகன்? பாலமுருகன் நீங்கள் எந்த ஊர்னே சொல்லவே இல்லை பாலமுருகன். ராதா கே ஐம்பது ரூபா ஜிபே பண்ணி விடுங்க சொல்லிட்டு போயிட்டீங்க. ஹாய் ஹலோ வணக்கம் பாலமுருகன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? எந்த ஊர் பாலமுருகன் நீங்கள்? பாண்டியா? பாண்டியில் எங்கே ப்ரோ நீங்கள்? நானும் பாண்டி தான். பாண்டியில் எந்த ஏரியா ப்ரோ நீங்கள்? ஹாய் ஹலோ வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம். பாலமுருகன் நீங்கள் பாண்டியில் எந்த ஊர் பாலமுருகன் நீங்கள்? பாலமுருகன் உங்களுக்கு தான். பார்க்குறவங்க அப்படியே லைக் போடுங்க, மேலே இருக்கிற த்ரீ கிளிக் பண்ணி லைக் போடுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சே வீடியோஸ்லாம் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்க எல்லாரும்.
பாலமுருகன் பாண்டின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. ரொம்ப வேலையா இருக்காரோ? ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? இன்னைய டே எப்படி போச்சு உங்க எல்லாருக்கும்? நோ சார், நோ சாரா? அதான் அண்ணா சாப்பிட்டீங்களா பாண்டி? நோ சார்னா பாலமுருகன், நோ சார்னா என்ன ப்ரோ? உங்களை தான் பாலமுருகன். ஒருவேளை வயசுல பெரியவங்களா இருப்பீங்களோ? என்ன பாலமுருகன் மெசேஜ் டெலிட் ஆகுது. ஹாய் ஹலோ வணக்கம். Hi how are you bro? And Salem. Okay bro. Gaming hi Anna. Hi, எப்படிடா இருக்க? லைக் போட்டாச்சு sister. Sister and Salem. Okay. Vichu brother twenty two Bora? Twenty two பார்னா சொல்லுங்க ப்ரோ, ஒன்றும் புரியல. டுவெண்ட்டி டூ பார்னா அப்படின்னா என்ன? லைக் போட்டாச்சு, சப்ஸ்கிரைப் பண்ணியாச்சு brother. Thank you thank you thank you, மிக்க நன்றி. ஹாய் ஹலோ எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஹாய் ஹலோ வணக்கம். உங்கள்கிட்ட தான் பேசிட்டு இருக்கிறேன்.
எல்லாம் என்ன பண்றீங்க? ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் என்ன பண்றீங்க ப்ரோ அண்ட் சிஸ்டர்ஸ்? ஹாய், வணக்கம். ஹாய் ப்ரோ, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என்ன? Hi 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 hi, hello, வணக்கம். நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலை லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோலாம் ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். எங்கேருந்து பேசுகிறீங்கன்னு கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். ஹாய், ஹலோ. ஒரு ஆள் மட்டும் பார்த்துட்டு இருக்கிறாங்க, யாருன்னு தெரியல. அவங்களும் போயிட்டாங்க, போர் அடிக்குது போல. ஹாய் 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 ஹாய், வணக்கம். என்ன பண்றீங்க எல்லாரும்? சாப்பிட்டாச்சா? ஏதாவது ஒரு டாபிக் சொல்லி பேசலாம் வாங்க. ஹாய் ப்ரோ, ஒரு நிமிஷம் சாப்பிட்டு வந்துடலாம்.